கோவையில் கிடைக்குது பனை ஓலை அலங்கார குடை. வீட்டை அலங்கரிக்கும் பனை ஓலை அழகு சாதன பொருட்கள். பெண் கைவினை கலைஞர்களின் அற்புத படைப்பு. கோவை கொடிச்சியாவில் வாங்கலாம் வாங்க. இன்றைய சூழலில் அதிகரித்து வரும் நெகிழிகளின் பயன்பாட்டால் சுற்றுச்சூழல் மாசடைந்து வருகிறது. மாசில்லா உலகை உருவாக்க பல்வேறு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. சிலர் பிளாஸ்டிக்கு பதிலாக மஞ்சப்பை உள்ளிட்ட பல்வேறு இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு மாறி வருகின்றனர். இது மட்டுமின்றி வீடுகளில் பயன்படுத்தப்படும் பொருட்களை கூட இயற்கை பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோவை மாவட்டம் கொடிசியா வளாகத்தில் பெண்களுக்கான தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களின் தயாரிப்பு பொருட்கள் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்களுடன் விற்பனை கண்காட்சி நடைபெறுகிறது. இக்கண்காட்சி வரும் ஒன்றாம் தேதி வரை தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடக்கிறது. அனுமதி இலவசம். பனை ஓலைகளை கொண்ட பைகள், கீச்செயின், குடைகள், வீட்டுக்கு தேவையான கைவினைப் பொருட்கள், ஜுவல்லரி, அழகு பொருட்கள், இடியாப்பத்தட்டு, குழந்தைகள் விளையாடும் பொருட்கள், பூஜை பொருட்கள், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் உள்ளிட்ட ஸ்டால்களில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த பெண்கள் விற்பனை செய்தனர்.
இதை நீங்கள் வந்து பாரம்பரியமாக நம்ம பயன்படுத்துகிற சொலகு, கூடை, தொப்பி, விசிறி அந்த மாதிரி பொருட்கள்ல இருந்து இப்போ குழந்தைங்களோட விளையாட்டு ஜாமானான கிளுகிளுப்பை, பந்து, பென்சில் பவுச்சு அந்த மாதிரி பொருட்களும், கீ செயின்ஸ், அப்புறம் வந்து இந்த இந்த ஜென்ரேஷன் வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து புதுசாக என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா பனை ஓலையிலே ஜுவல்லரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். கம்மல், நெக்லஸ்ஸு, கிளிப்பு இந்த மாதிரி நிறைய பொருட்களை வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி விற்பனைக்காக இந்த எக்ஸ்போவில் கொண்டு வந்திருக்கோம். இந்த பொருட்கள் வந்து நாங்கள் பாரம்பரியமாக எங்கள் குடும்பத்தில் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சிகள் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மகளிர் திட்டம் சார்பாக நிறைய பயிற்சி, வாழ்ந்து காட்டுவோம் திட்டம், நபார்டு பேங்கு, இந்த மாதிரி நிறைய வந்து பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கிராமப்புற பெண்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்துட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து இது பண்ணணும், அவங்களோட அவங்க பண்ணுற உற்பத்தி பொருட்களையும் நாங்களே அவங்களுக்கு வந்து விற்பனை பண்ணி கொடுக்குறோம். அதாவது நாங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இந்த பொருட்களை எடுத்துகிட்டு போய் இந்த இயற்கையான இந்த பனை ஓலை பொருட்களை வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்க்கறது தான் எங்களோட வேலையாக இருக்குது.
பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் மகளிர் அமைப்புகளை உருவாக்கி அதற்கு தேவையான மானியங்களை அரசு சார்பில் வழங்கி வருகின்றனர். மானியம் வழங்குவது மட்டுமின்றி அவர்களுக்கு தேவையான தனியாக தொழில் துவங்குவதற்கான பயிற்சிகளும் அளிக்கப்படுகிறது.
மகளிர் சுய உதவி குழுக்களில் இணையணும்னு ஆர்வம் இருக்கிற பெண்கள் நகர்ப்புறமாக இருந்தால் கம்யூனிட்டி ஆர்கனைசர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. உங்கள் பகுதிகளில் இருக்கிற இந்த கம்யூனிட்டி ஆர்கனைசரை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா ஒரு சுய உதவி குழுவில் நீங்கள் உறுப்பினராக இணையலாம். ஏற்கனவே இருக்கிற குழுலையும் இணையலாம். இல்லை புதுசாக உங்கள் பகுதியில் இருக்கிற பன்னெண்டு பேர் முதல் பதினைந்து பேர் இணைந்து ஒரு குழு சேர்க்கலாம். நீங்கள் வந்து ஊரக பகுதியில் இருக்கிற பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து வட்டார மேலாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் சமுதாய வள பயிற்றுனர்கள் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதை வந்து நீங்கள் panchayat level federation office, P L F office அப்படின்னு சொல்லுவாங்க, ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகள். நீங்கள் அந்த அலுவலகத்தை நீங்கள் அணுகு அணுகுனீங்க அப்படின்னா ஒரு சுய உதவி குழுவில் உங்களால் சுலபமாக இணைய முடியும். சுய உதவி குழுக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது, நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொன்றும் வந்து அவங்களுடைய சிந்தனையும் உழைப்பையும் கொட்டி நிறைய இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் முக்கியமான ஒரு ஒரு போர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய மார்க்கெட்டிங், அதை எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு இன்னும் நிறைய பயிற்சிகள் அதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த சாரஸ் கண்காட்சிங்கிறது அந்த மாதிரி ஒரு முயற்சி தான். இதில் வந்து பல்வேறு மாநிலங்கள், மாவட்டங்கள்லேருந்து பல பெண்கள் இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்க. அவங்களுடைய பொருட்களை காட்சிப்படுத்தி சேல்ஸ் பண்ணுறாங்க. கூடுதலாக மற்ற மாவட்டங்கள்ல இருந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம நம்மளுடைய ப்ராடக்ட் இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், நெட்வொர்க்கிங், இதெல்லாமே அவங்க இங்கேருந்து கற்றுக்கலாம். அதே மாதிரி மாவட்ட வாரியாக நிறைய வந்து கல்லூரி சந்தைகள், அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகளில் சந்தைகள் அப்படின்னு சொல்லி ரெகுலராக டிஎன்எஸ்ஆர்எல்எம் மூலமாக அவங்களுடைய மார்க்கெட்டிங் விங் மூலமாக நிறைய ஃபேர்ஸ் அண்ட் பசார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். அதுலலாம் அவங்களுடைய பொருட்களை அவங்க காட்சிப்படுத்துகிறாங்க. இப்போது ஒரு புது முயற்சியாக இணையவழி வர்த்தகத்தில் ஆன்லைன் மார்க்கெட்டிங் மூலமாக எப்படி வந்து சுய உதவி குழுக்களை அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்ணலாம்னு சொல்லி அதுக்கான முயற்சிகளும் எடுத்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறோம் ஆன்லைனில். அதுலேயும் இ காமர்ஸ் மூலமாகவும் வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங், அதே மாதிரி யூடியூப்ல அவங்களுடைய பொருட்கள், அதனுடைய தயாரிப்பு முறைகள், அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த சுய உதவி குழுக்களை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணும்போது நிறைய அதுக்கான ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது.
பயிற்சிகள் மூலம் பல பெண்கள் கைவினைப் பொருட்கள் செய்வதும் தேவையற்ற பொருட்களை வைத்து கலைப்பொருட்கள் செய்தும் வருகின்றனர். இதில் ஒரு சில பெண்கள் சிறுதானியம் மூலம் உணவுப் பொருட்களை செய்து வருகின்றனர்.
என்னோட இது பார்த்தீங்கன்னா art and craft, home decors, இந்த வால் டெக்கர்ஸ், வீடு வீடுக்கான எல்லா அலங்கார பொருட்களும் பண்ணுறேன் நான். ப்ளஸ் ஜுவல்லரி மேக்கிங் பண்ணுறேன். அதில் வந்து நமக்கு வேஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த வேஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன், ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு வந்து இது எல்லாமே அரசாங்கம் மூலியமாக எனக்கு வந்து இது கிடச்சி நான் இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
நிறைய ட்ரைனிங்கும் கொடுத்துருக்காங்க இதுலேருந்து எனக்கு. இந்த Training வச்சு நான் வந்து இப்போ அடுத்தது ஸ்கூல்ஸில் எல்லாத்தையுமே நான் போய் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லையும் சரி, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லையும் எல்லாத்துலேயும் எடுத்துகிட்ருக்கேன். வீட்லேயும் நான் வந்து ஒர்க் இந்த மாதிரி கிளாஸஸ் சொல்லி தந்துட்டுருக்கேன். அதே மாதிரி ஒர்க்கு யாராவது இந்த மாதிரி ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா ஆர்டர்ஸையும் மேக் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க.
எப்படி வீட்டில் வேண்டாத பொருள்களை வச்சு அதை வந்து ஒரு நல்லா.
ஆமாங்க, வேண்டாத பொருள், அதாவது வேஸ்ட் மெட்டீரியல்ஸ், அது வந்து நமக்கு சில பிளாஸ்டிக்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், தூக்கி போட்டால் அது வே இதுவாகும்ட்டு அது ஒரு கலையாக, அழகான ஒரு டி கலையாக மாற்றி டி அதை வந்து நாங்கள் வால் ஹேங்கிங், ஃப்ரிட்ஜ் மேக்னெட், இப்போல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா பசங்க கிட்ஸ்க்கு வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு க்ரியேட்டிவிட்டி. அதே மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ஆர்ட் ஃபார்ம் இருக்குது. இந்தியாவில் நிறைய பெயிண்டிங் துறை இருக்குது. அந்த பெயிண்டிங்கெல்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணி அதெல்லாம் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். ஒரு ஒரு இப்போ ஹைதராபாத் எடுத்திங்கன்னா அங்கே வந்து கலாம்காரி இருக்குது. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிச்வாய் ஆர்ட், அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்ட்டும் ஒரு ஒரு ஊர்லேருந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தாஞ்சூர் ஆர்ட் ஃபேமஸ். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்ட்டும் எடுத்து இது பண்ணித்தரோம்.
பெண்கள் அதிகம் விரும்பும் அழகு சாதன பொருட்களை குறிவைத்து புதுமையான படைப்புகளை உருவாக்கி வருகின்றனர். குறிப்பாக பெண்களுக்கு பிடித்த ட்ரெண்டிங்கில் உள்ள மெஹந்தி ஆர்ட் போடுவது ஒரு கலை. அதிலும் இயற்கை முறையில் தயாரித்த மெஹந்தியை பயன்படுத்தி வருகின்றனர்.
தொழில் தொடங்கறதுக்காக ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் லோன் ஸ்கீம் வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது இந்த ஒரு லட்சம் அமௌண்ட்டு அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு தொழில் தொடங்கறதுக்கு ரொம்ப முன் உதாரணமாக வந்துட்டு இருக்குது. இது மூலயமா வந்துட்டு நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நான் ஒரு பியூட்டிஷியன் ட்ரைனராக வந்துட்டு அதில் அழகுக்கலை பயிற்சி வந்துட்டு Training கொடுத்துட்ருக்கேன். அது மூலயமா தான் வந்து சொல்கிறேன். இப்போ எங்களோட Training இன்ஸ்டியூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பொண்ணுங்க, அதாவது ஒரு ட்ரைனிங்க்கு வந்துட்டு ஒரு பத்து பொண்ணுங்களை வந்துட்டு அலாட்மெண்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து லோன் ஸ்கீம் மூலயமா அவங்க வந்து தனியாக ஒரு கடையை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு திறமையை வந்து வளர்த்து விடுறாங்க. ஒரு சிலபஸாகவே வந்துட்டு போயிட்டுருக்கு. இது வந்து நிறைய வந்துட்டு பிரைடல் கோன்ஸுன்னு வந்துட்டு இதில் வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் வந்துட்டு ஆட் பண்ண மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஆர்கானிக் தான். அதாவது வந்துட்டு பியூர் ஹென்னா, அதுக்கப்புறம் வந்துட்டு யூக்காலிப்ஸ் தைலம், இந்த மாதிரி வந்துட்டு எந்த ஒரு பக்க விளைவுகளும் வந்து ஏற்படுத்தக்கூட கூடிய வகைகளில் எதுவுமே இருக்காது. Full and full organic. இது பயம் இல்லாமல் வந்துட்டு நம்ம கைகளில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம்.
புதிதாக தொழில் துவங்க விரும்பும் பெண்கள் நகர்ப்புறத்தில் சமூக அமைப்பாளர்களை அணுகி மகளிர் சுய உதவிக்குழுக்கள் உறுப்பினராக பயிற்சி பெறலாம். ஊரக பகுதி பெண்கள் தொழில் துவங்க விரும்பினால் வட்டார மேலாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் அல்லது கிராமப்புற பஞ்சாயத்து சமுதாய கூட்டமைப்பின் மூலம் சுய உதவிக்குழுக்களில் இணையலாம் என கோவை மகளிர் திட்ட இயக்குநர் தெரிவித்தார்.